தூய ஆவியானவர் நம் வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுவார் என்றும், கடவுள் நம்மில் இணைந்து நமக்கு எவ்வாறு உதவிகளை செய்கின்றார் என்றும், நாம் தூய ஆவியோடு இணைந்து வாழும் பொழுது இறைவன் நம்மை எவ்வாறு ஆசிர்வதிப்பார் என்று ரோமையர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் இறை வார்த்தை தெளிவுபடுத்துகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுள் தூய ஆவியாரின் மனநிலையை அறிவார். தூய ஆவியாரும் கடவுளுக்கு உகந்த முறையில் இறை மக்களுக்காக பரிந்து பேசுகிறார் என்று கூறுகிறது. இறைவன் தூய ஆவியானவர் எவ்வாறு நம் வாழ்க்கையில் செயல்படுவார் என்றும், எவ்வாறு தூய ஆவியானவர் நம் உள்ளங்களையும் நம் தேவைகளையும் அறிந்து நமக்காக பரிந்து பேசி எல்லா நன்மைகளையும் செய்கின்றார் என்பதை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே தூய ஆவியாரிடத்திலே நம்மையே அர்ப்பணிப்போம். தூய ஆவியில் நாம் இணைந்து வாழும் பொழுது இறைவன் நமக்கு தேவையான, நம் குடும்பங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பார். இறைவா, நீர் எங்களோடு இருப்பதினால் நாங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க நீர் துணை செய்கின்றீர். எங்கள் தேவைகளுக்கு உதவி செய்கின்றீர்.